ஹாய் அவள் பெயர் மீனா ஹலோ மீனா ஹாய் ப்ரீத்தி ஹாட் நியூஸ் தெரியுமா நானும் ஹாட் நியூஸ் வச்சிருக்கேன் ட்ரூஷன் எனக்கு இன்டர்வியூ வந்திருக்கு என்றால் எனக்கும் வந்திருக்கு என்றால் மீனா கிடைத்துவிட்டால் அமுகமான எதிர்காலம் நிச்சயம் மீனா பிரீத்தி இருவரும் ப்ளஸ் டூவிலிருந்து டிகிரி வரை ஒன்றாக படித்த உயிர் தோழிகள் இருவரும் பக்கத்து பக்கத்து சீட்ல உட்காந்து வேலை செய்ய போகிறோமா என்னவோ என்றால் பிரீத்தி அதுதான் இல்லை ஒரே ஒரு வேக்கன்சி தானாம் என்றால் மீனா வாட்டிய கண்டிப்பாக உனக்கு தான் கிடைக்கும் மீனா என்னை விட நீ பெட்டர் கேண்டிடேட் என்றால் பிரீத்தி அட்வான்ஸ் வாழ்த்துக்கள் போட்டி என்று வந்துவிட்டால் பிரீத்தி சொன்னது போல் தனக்கு வாய்ப்பு அதிகம் என்பது மீனாவுக்கு தெரிந்திருந்தாலும் பிரீத்தி உண்மையான சிநேகிதி என்பதும் தனக்கு வேலை கிடைக்கவில்லையே என்று பொறாமைப்பட மாட்டாள் என்பதும் தெரிந்திருந்தது சூழ்நிலையை சீர் செய்யும் விதமாக மீனா இப்படி செய்திடலாம் பிரீத்தி உனக்கு கிடைத்தால் நீ ட்ரீட் கொடு எனக்கு கிடைத்தால் பரவாயில்லை நீயே ட்ரீட் விடு என்றால் மீனா தோழியின் ஹாசியத்தை ரசித்த பிரீத்தி உதப்பட போகிறாய் என்றால் சிரித்தாள் நேர்காணல் முடிந்து எதிர்பார்த்தபடி மீனாவுக்கு வேலை கிடைத்தது பிரீத்திக்கு சாரி டு இன்ஃபார்ம் யூ எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா பட் அடுத்த அமைப்பு வரும்போது உங்கள் விண்ணப்பத்தை கருத்தில் கொள்வோம் என்று முடித்திருந்தனர் ஆறுதல் அளித்துள்ளனர் என்றால் பிரீத்தி அம்மாவிடம் ரெண்டு பேருக்கும் கிடைத்திருக்கலாம் என்றால் அம்மா எப்படி அம்மா வேகன்சி ஒன்றுதானே கடவுள் இருக்கார் நம்பியவர்களை கைவிடவே மாட்டார் என்றால் அம்மா தீர்மானத்துடன் அதற்கடுத்த வாரம் மீனாவின் அம்மா ஃபோன் செய்தால் மீனா ஏனியிலிருந்து கீழே விழுந்து இரு கைகளிலும் பல்வேறு பகுதிகளில் ஃப்ராக்சர் என்றால் உடனே ஓடினார் பிரீத்தி இரு கரங்களிலும் கட்டு அதனால் அதற்கு கலங்கவில்லை மீனா இரண்டு வாரங்களில் புது வேலையில் ஜாயின் பண்ண வேண்டும் ஆனால் டாக்டர் கைகள் முழுவதும் ஹீலாக ஆறிலிருந்து எட்டு வாரங்கள் ஆகும் என்று கண்டிப்பாக சொல்லிவிட்டார் ஆஃபீஸில் டைம் கேட்டு பார்க்கலாம் ஆனால் அப்பா உடனே சரியில்லை மீனோ இந்த வேலை வேண்டாம் என்று சொல்லிவிட்டார் வேறு வழியின்றி வேலையில் சேர இயலாமைக்கு வருத்தம் தெரிவித்து ட்ரூ சொல்யூஷன்ஸுக்கு கடிதம் எழுதிவிட்டேன் என்று அழுதவளை தேற்ற முடியவில்லை பிரீத்தியால் அடுத்த வாரம் பிரீத்திக்கு ட்ரூ சொல்யூஷன்லேருந்து வேலைக்கு ஆர்டர் வந்தது முந்தைய கடிதத்தை குறிப்பிட்டு தாங்கள் மறுபரிசீலனை செய்து வேலையை அவளுக்கு அன் அளிப்பதாக தீர்மானித்திருப்பதாகவும் ஒரு வாரத்தில் ஜாயின் பண்ணுமாறு கூறியிருந்தனர் பிரீத்தி சமையலறையில் இருந்த அம்மாவிடம் சென்று அவள் கையை வெடுக்கன்று கிளினாள் கடிதத்தை படித்துவிட்டு அம்மா நான் என்ன சொன்னேன் கடவுள் இருக்கார் பிரீத்தி என்றாள் அம்மா கடவுள் இருக்கார்னு சொல்கிறாயே எனக்கு இருக்கார் மீனாவுக்கு அவளுக்கும் நல்ல வாய்ப்பு தேடி வரும் நீ வேண்டுமென்றால் என்றால் பார் நொண்டி சமாதானமாகப்பட்டது பிரீத்திக்கு மனம் மீனாவுக்காக தவித்து இட் இஸ் ஹர் சான்ஸ் ஹர் ஜாப் பெரும் சங்கத்துடன் மீனாவுக்கு செய்தி கூறினாள் பிரீத்தி இது சந்தேகமின்றி உன் தான் உனக்கு மட்டும் கை உடையவில்லை என்றால் என்று ஆரம்பித்த பிரீத்தியை தடுத்த மீனா என் கை உடிந்ததற்கு நீ என்ன செய்வாய் என் கலக்கத்திற்கு காரணமே இப்ப மாறிவிட்டது வந்த வாய்ப்பு நழுவி விட்டதால் சோர்ந்த பெண்ணை தேற்ற அப்பா கல்யாணம் செய்து வைக்கணும் என்று தீர்மானித்து வரம் தேட ஆரம்பித்து விட்டார் அவர் பிடிவாதம்தான் உனக்கு தெரியுமே என்றால் மீனா பெருமூச்சுடன் வெரி குட் நியூஸ் என்று சமாதானமாக ஏதோ சொல்லிவிட்டு வந்தாலே ஒழிய பிரீத்திக்கு மனம் நிம்மதியடையவில்லை நான்கைந்து மாதங்கள் கழிந்தன நல்ல வசதி படைத்த மீனாவின் தந்தை சிறிய சாஃப்ட்வேர் கம்பெனி நடத்தும் மாப்பிள்ளையை பேசி முடித்தார் டேயில் தோழிகள் சந்தித்துக் கொண்டனர் மீனாவின் ஆர்வம் பிரீத்திக்கு மிகுந்த ஆச்சரியத்தை அளித்தது நரேஷின் படிப்பு மற்றும் அவரது குடும்பம் கம்பெனி என்று பேச ஆரம்பித்த மீனா ஓயவில்லை நாணமும் குதூகலமும் ததுமிய மீனாவின் முகம் நரேஷ் அவளை வெகுவாக கவர்ந்து விட்டான் என்பதை உறுதி செய்தது நரேஷ் கம்பெனியில் என்னை ஒரு பார்ட்னராக ஆக்கப்போகிறார் ட்ரூ சொல்யூஷன்ஸ் வாய்ப்பு போனாலும் சொந்த கம்பெனியில் பங்கேற்க இருக்கிறேன் ஐ எம் ரியரி ஹாப்பி அபவுட் மை ஃப்யூச்சர் என்றாள் மீனா குற்ற உணர்வு முழுவதும் நீங்க பெற்றவளை நிம்மதியாக வீடு திரும்பினால் பிரீத்தி அம்மாவிடம் சன்ஸ் தன் சந்தோஷத்தை பங்கிட்டு கொண்டாள் பிரீத்தி எனக்கும் கடவுள் இருக்கார் மீனாவுக்கு என்று கேட்டியே பார்த்தாயா கடவுள் எல்லோருக்கும் இருக்கிறார்